அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் நாட்களிலேயே சிறந்த நாளான இந்த ஜும்ஆவுடைய தினத்தின் வணக்கத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த அடிப்படையில் நிறைவு செய்கிற நோக்கில் இங்கு குழும்பியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு சில தினங்களில் ஹிஜ்ரி ஆண்டில் முஹர்ரம் மாதத்தை அடையவிருக்கிறோம். இந்த மாதத்தை பொறுத்தவரை திருமறை குர்ஆன் நமக்கு இந்த மாதம் குறித்து சொல்லி காட்டுகிற போது அல்லாஹ்வினிடத்தில் இன்ன இத்தத்த சுஹூதி சுஹூரி இந்தல்லாஹ், அல்லாஹ்வினிடத்தில் மாதம் என்பது பன்னிரண்டு மாதங்கள். அந்த மாதங்களில் அர்பஅத்து மின்ஹா ஹுருமுன், நான்கு மாதங்கள் புனித மாதங்கள் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். இறைவன் புனித மாதங்களாக அறிவித்த ஒரு மாதமாக இந்த முஹர்ரம் மாதத்தையும் நாம் பார்க்கிறோம். இந்த மாதத்தின் சிறப்புகளை நபிமொழிகள்லையும் அல்லாஹ்வுடைய தூதருடைய நடைமுறைகளையும் நாம் பார்க்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்திற்கு அடுத்து அஃலலு சியாமி பாத ரமலான், ரமலான் மாதத்தை தவிர்த்து ஒரு மாதத்தை சிறப்பித்து நோன்பு வைத்திருக்கிறார்கள் என்றால் சஹருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹுவின் மாதமான முஹர்ரம் மாதத்தில்தான் என்று இந்த மாதத்தை அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டுகிற போதே சஹருல்லா அல்லாஹுவின் மாதம் என்று குறிப்பாக்கி சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். அப்பேற்பட்ட ஒரு சிறந்த மாதமாக மார்க்கம் நமக்கு இந்த மாதத்தை அடையாளப்படுத்துகிறது. இந்த மாதம் ஏன் இவ்வளவு சிறப்பிக்கப்பட்டிருக்கிறது? அல்லாஹனுடைய தூதர் வருகை தருகிற அந்த தூதராக அனுப்பப்படுகிற போது மக்காவில் வாழ்ந்த அந்த மக்கள் காபத்துல்லாவிற்கான அந்த திரை சீலையை மாற்றுகிற நாளாக இந்த முஹர்ரம் மாதத்தில் ஒரு நாளை தான் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அல்லாஹனுடைய தூதர் மதினாவுக்கு வருகிற போது அங்கிருக்கிற மக்கள் எல்லாம் அந்த நாளை ஒரு பெருநாளாக அங்கிருக்கிற யூதர்கள் கொண்டாடுகிற போது அல்லாஹனுடைய தூதர் அந்த அவர்களிடத்தில் மா ஹாதல் யௌமுல்லதி தசுமூனஹு, நீங்கள் நோன்பு வைத்திருக்கிற இந்த நாள் என்ன என்று கேட்கிறார்கள். அப்ப அந்த மக்கள் அல்லாஹனுடைய தூதரிடத்தில் பதில் சொல்கிறார்கள், ஹாதா யௌமுன் அலீம், இது ஒரு மகத்தான நாள். அன்ஜல்லாஹு ஃபீஹி மூசா வ கௌமுஹு, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய கூட்டத்தாரையும் இந்த நாளில்தான் அல்லாஹ் காப்பாற்றினான். ஃபிரோன் என்கிற கொடியவனிடமிருந்து தப்பிக்க வைத்தான். அப்ப அப்பேற்பட்ட அந்த ஒரு நாள். வகர்ரக ஃபிரௌன வ கௌமஹு, ஃபிரௌனையும் அவனுடைய கூட்டத்தாரையும் அல்லாஹ் மூழ்கடித்தான். ஃப சாமஹு மூசா சுக்ரன், அல்லாஹ்விற்கு அந்த நாளை நினைவுபடுத்தி நன்றி செலுத்தும் முகமாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள். ஃபநஹ்னு தசூமுஹு, அதனால் நாங்களும் அந்த நாளை நினைவுபடுத்தி இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நாங்கள் நோன்பு நோக்கிறோம் என்று சொல்கிற போது அல்லாஹனுடைய தூதர் சொல்கிறார்கள், ஃபநஹ்னு அஹக்கு வ அவுலாபி மூசா மின்கும், உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாங்கள் தான் மிக நெருக்கமானவர்கள் என்கிற காரணத்தினால நாமும் நோன்பு நோற்க வேண்டும் என்று அல்லாஹனுடைய தூதர் அந்த ஆஷுரா தினத்தன்று முஹர்ரம் மாதத்தில் நோன்பு நோற்க சொல்கிறார்கள். யூதர்களுக்கு மாறு செய்ய வேண்டும் என்கிற காரணத்தினால நீங்க அவங்க பத்தாவது நாள் வைக்கிறார்கள், நீங்கள் ஒன்பது பத்து என்கிற அடிப்படையில் வையுங்கள் என்று அல்லாஹனுடைய தூதர் நமக்கு வழிகாட்டி சென்றிருக்கிறார்கள். இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன என்றால், அல்லாஹனுடைய தூதர் ரொம்ப மிகுந்த ஒரு நன்மை பொருந்திய ஒரு காரியமாக இதை நாம் நமக்கு அடையாளப்படுத்துகிற, திருமறை குர்ஆன் புனித மாதமாக டிக்ளேர் செய்கிற, அல்லாஹனுடைய தூதர் சஹருல்லா அல்லாஹுவின் மாதம் என்று குறிப்பிடுகிற, நன்றி செலுத்தும் முகமாக நோன்பு வைக்கப்பட வேண்டிய அளவிற்கு சிறப்பு வாய்ந்த இந்த நாட்களை இன்றைக்கு முஸ்லீம் சமுதாயம் எப்படி பார்த்து வருகிறார்கள்? இந்த மாதத்தில் நடக்கிற மார்க்கத்திற்கு மாற்றமான நிகழ்வுகள் என்ன யோசிச்சு பாருங்க. இந்த மாதம் வந்துவிட்டால் பிறை ஒன்றிலிருந்து ஆர் துவங்கி பத்து வரைக்கும் திடீரென்று சைவர்களாக அப்படியே சைவம் உண்ணக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். மீன் சாப்பிடக்கூடாது, இன்னென்ன மாமிசங்களை சாப்பிடக்கூடாது என்கிற முடிவை எடுத்துக்கொள்கிறார்கள். அதே போல இந்த நேரங்களில் திருமணங்களை நடத்த மாட்டார்கள். இதுல பஞ்சா என்கிற பெயரில் ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டு ஊர்வலங்களாக உலா வந்து பல அனாச்சாரமான காரியங்களை இன்றைக்கு அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாத்தை இஸ்லாத்தின் சாயத்தை பூசிக்கொண்டு வேறு மத கலாச்சாரங்களை அப்பட்டமாக நாங்கள் தீ மிதிக்கிறோம் என்கிற பெயரில் நெருப்பு அப்படியே நெருப்பை வளர்த்து அதில் சும்மா இவர்களாக நடந்துவிட்டு அவர்களுக்காக நாங்கள் இன்ன இஸ்லாத்திற்காக அதை செய்கிறோம் என்கிற போர்வையில் அதை செய்கிற நிலையை பார்க்கிறோம். அதே மாதிரி அன்றைக்கு கொழுக்கட்டை எடுக்கிறது, அன்றைக்கு பல்வேறு விதமான சித்திரவதைகளுக்கு தங்களை உட்படுத்தி கொண்டு நன்றி செலுத்த வேண்டிய நாளை எந்த மார்க்கம் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூர்ந்து நன்றி செலுத்துவதற்கான நாட்களை நமக்கு அளித்திருக்கிறதோ, அல்லாஹ்வின் மாதம் என்று அடையாளப்படுத்தியிருக்கிறதோ, அந்த மாதத்தை ஏதோ ஒரு ஒரு மோசமான மாத மாதத்தை போன்று ஒரு துக்கத்தை அனுஷ்டிக்கிற ஒரு மாதங்களாக நாட்களாக கருதி முஸ்லிம்கள் இப்படி செயல்பட்டு வருவதை நாம பார்க்க முடிகிறது. ஆனா எவ்வளவு மகத்தான நாள் இது. அந்த நாட்களை இறைவன் நம் கண்முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறான். திருமறை வசனங்களை நீங்கள் எடுத்து பார்க்கலாம். எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த நாள். இந்த நாள்ல அதுல கிடைக்கிற முதல் படிப்பினையே என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்கிறார்கள்? யூதர்களுக்கு நீங்கள் மாறு செய்ய வேண்டும். பத்தாவது தினம் மட்டும்தான், அந்த தினத்தில் தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களை காப்பாற்றுகிறார்கள் என்கிற போது யூதர்களோடு நாம் எந்த காரியத்திலையும் இணைந்து விடக்கூடாது என்கிற காரணத்தினால் வேறொரு நாளில் நீங்கள் சேர்த்து ஒன்பது பத்து என்று நோன்பு வைக்க வேண்டும், நான் உயிரோடு இருந்தால் நானும் நோற்பேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்கிற போது அப்பட்டமாக இன்றைக்கு பிற மத கலாச்சாரங்களை அப்படியே காப்பி அடித்துக் கொண்டு எந்த எச்சரிக்கையை அல்லாஹ்வுடைய தூதர் செய்தார்களோ அவர்களுக்கு மாற்றமாக நடக்கணும், அவர்களுக்கு ஒப்ப நடந்து விடக்கூடாது. மன் தசப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள், இஸ்லாத்திற்கும் அவர்களுக்கும் தொடர்பில்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்திருக்கிற போது அந்த எச்சரிக்கையை இந்த ஆசுரா குறித்தும் அல்லாஹ்வுடைய தூதர் செய்திருக்கிற போது அப்பட்டமா பிற மதங்கள்ல எப்படி ஒரு ஒரு மோசமான நாட்களை, இந்த நாட்களில் சுப காரியங்களை செய்யக்கூடாது, இன்ன உணவுப் பொருட்களை சாப்பிடக்கூடாது, இன்ன மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது என்கிற காரியங்களை செய்கிறார்களோ, எப்படி தீயை வளர்த்ததில் நடந்து அதை இறைவனுக்காக செய்வதாக கருதுகிறார்களோ, எப்படி ஒரு ஆண் பெண் கலந்து ஊர்வலங்களாக சென்று பல்வேறு காரியங்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்களோ, அப்படியே அதை கொண்டு வந்து இஸ்லாம் என்கிற பெயரில் இன்றைக்கு செய்கிறார்கள் என்றால், அப்ப இந்த நாள் நமக்கு நினைவுபடுத்துகிற, நமக்கு வலியுறுத்துகிற முதன்மை செய்தி, பிற மத கலாச்சாரம் இஸ்லாத்தில் ஊடுருவக்கூடாது என்கிற அடிப்படையை அந்த நாள் நமக்கு நெருக்கமானதாக இருந்தாலும், அந்த நாள் நாம் சொந்தம் கொண்டாட வேண்டிய, உரிமை கொண்டாட வேண்டிய நாளாக இருந்தாலும் கூட பிறருக்கு ஒப்பாகிவிடக் கூடாது என்பதில் அல்லாஹ்வுடைய தூதர் கவனம் செலுத்தியிருக்கிறார்கள் என்றால், அதை மறந்து இஸ்லாமிய சமூகம் இன்றைக்கு பயணிக்கிற நிலையை நாம் ஒரு புறம் பார்க்கிறோம். இன்னும் வேற என்ன படிப்பினைகளை இது பெற்றுத் தருகிறது யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் இந்த வரலாற்றை திருமறை குரானில் அதிகமாக பதிய வைத்திருக்கிற வரலாறுகள்ல ஒரு வரலாறு தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு. அதுலையும் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிறப்பில் இருந்து அவர்கள் அந்த மக்களுக்கு தூதராக ஆக்கப்படுகிற நிகழ்வில் இருந்து ஒவ்வொன்றாக இறைவன் சுட்டி காட்டுகிறானே, எவ்வளவு பெரும் படிப்பினைகள் நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கைக்கும் அதுல இருக்கிறது யோசிச்சு பாருங்க. அதுலேயும் நாம் இந்த நாட்களில் நினைவு கூற வேண்டிய ஒரு அந்த வரலாற்று சுருக்கத்தை நாம பார்த்தோம்னா, அல்லாஹ் திருமறையில் அதை நமக்கு சொல்லி காட்டுகிற போதே சொல்லுகிறான், யாபனி இஸ்ராயில இது குரு நாமத்தில்லதி அன்அம்த அலைக்கும் வ அன்னி ஃபல்லல்துக்கும் அலல் ஆலமீன். இஸ்ராயில் மக்களே, உங்களுக்கு நாம் வழங்கியிருந்த அருட்கொடைகளை நினைத்து பாருங்கள். எவ்வளவு அருட்கொடைகள் அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருந்தேன், அதை யோசித்து பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, உங்களை அகிலத்தார்களை விட நான் சிறப்பித்திருந்தேன் என்பதை அல்லாஹ் குறிப்பிட்டு விட்டு சொல்கிறான். அதில் ஒரு நினைத்து பார்க்க வேண்டிய விஷயம், வ இது நஜ்ஜைனாக்கும் மின் ஆலி ஃபிரௌன், ஃபிரௌனுடைய அந்த கூட்டத்தாரிடமிருந்து உங்களை நாம் காப்பாற்றினோம். அவன் என்ன செய்தான்? யசுமூனக்கும் சு அல் அதாப், கடுமையான வேதனையை உங்களுக்கு சுவைக்க செய்தான். யுதப்பிஹூன அப்னாக்கும், உங்கள் ஆண் குழந்தைகளை கொன்று குமித்து, வய யஸ்தஹ்யூன நிசாக்கும், உங்கள் பெண் குழந்தைகளை விட்டு வைத்தானே. எவ்வளவு ஒரு சமுதாயத்தில் அது எவ்வளவு பெரும் பாதிப்பை, தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. அந்த பனு இஸ்ரவேலர்கள் அந்த மக்களை இது இது மாதிரி ஆண்களை கொன்று குமித்து அந்த சமுதாயத்திலேயே ஒரு பெரும் ஒரு ஒரு நிர்ப ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி வைத்திருக்கிற இந்த சூழ்நிலையில அடிமைத்தனப்பட்டு பல்வேறு சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த மக்களை வென்று காப்பாற்ற வேண்டும் என்கிற சமூக பிரச்சனைக்காக வேண்டியும் இந்த தூதர் அனுப்பப்படுகிறார். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க எப்படி சத்திய மார்க்கத்தை அந்த மக்கள் மத்தியிலே சொல்ல ஒரு தூதராக அனுப்பப்படுகிறார்களோ, இது போன்ற சமூக பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கி அந்த மக்கள் அடிமை தலைகளை உடைத்து அவர்களை காப்பாற்றி வெளியெடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலையும் அனுப்பப்படுகிறார்கள். அனுப்பப்படுகிற போது போய் முன்வைக்கிறார்கள். தன்னுடைய பிரச்சாரத்தை முன்வைத்த உடனேயே அந்த மக்கள் மனமாற்றம் அடைகிறார்கள். மனமாற்றம் அடைந்து தன்னோடு இணைந்து வருகிற போது பெரும் சூழ்ச்சிகளை செய்து அவர்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கிற முயற்சி ஒரு புறத்தில் நடந்து கொண்டிருக்கிற போதே அல்லாஹ் வஹி மூலமாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழிகாட்டுகிறான். இங்கிருந்து நீங்க போங்க, இங்கிருந்து நீங்கள் தப்பித்து சென்று விடுங்கள் என்கிற ஒரு அடிப்படையை அல்லாஹ்வுடைய தூதர் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் சொல்லி அனுப்புகிற போது பின்தொடர்ந்தவனாக பல பகுதிகளிலிருந்து பெரும் படைகளை எல்லாம் திரட்டிய திரட்டியவனாக ஃபிரௌனும் தன்னை கடவுளாக கருதி வந்த, கடவுளாக அறிவித்து தன்னை ஒரு பெரிய ஒரு தான் தான் கடவுள் என்கிற தன்மை படைத்தவனாக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டிருந்த அந்த ஃபிரௌன் நினைக்கிற போது அவனுக்கு எதிராக ஓர் இறைவனை அறிமுகப்படுத்தியதோடு இவர்களை விடக்கூடாது என்று விரட்டி வருகிறான். அங்கு நடந்த பேர் அற்புதத்தை திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அந்த மக்கள் அவ்வளவு பெரிய இவனை எதிர்த்து நிற்க நாதியற்றவர்களாக அவனுக்கு கீழ்ப்படிந்து பல தலைமுறையினர்களை ஆண் குழந்தைகளே இல்லாமல் இழந்து அடிமைப்பட்டு கிடந்த அந்த மக்கள் எதிர்த்து நிற்கிறார்கள். முதன்முறையாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சத்திய கருத்துக்களை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதனால் எவ்வளவு நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படுவோம் என்பதை தெரிந்து ஏற்கிறார்கள். ஏற்று இறை வழிகாட்டி வழிகாட்டுதலின் அடிப்படையில் அங்கு இவர்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு புறப்பட்டு போய் அங்கு நிற்கிற நேரத்தில் எவ்வளவு பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படுறாங்க யோசிச்சு பாருங்க. நேர் எதிராக கடல், பின்னாலே துரத்தி வருகிற ஃபிரௌனுடைய படை, எங்கும் தப்பித்து விட முடியாது என்கிற நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படுகிற அந்த நேரத்திலும் கூட நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நம்பிக்கை, ஆழமான அந்த நம்பிக்கைக்கு கிடைத்த பரிசாகத்தான் இந்த நிகழ்வை பார்க்கிறோம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் நாம் ஒளிந்து விட்டோம், மாட்டிக்கொண்டோம் என்று சொல்கிற அந்த மக்களுக்கு மத்தியில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசுகிறார்கள். கல்லா, அப்படி அவ்வாறில்லை, இன்ன மஇய ரப்பி சயஹதீன், என்னோடு என்னுடைய இறைவன் இருக்கிறான், அவன் எனக்கு நேர்வழி காட்டுவான் என்கிற அந்த அடிப்படையை சொல்கிறார்கள்.
ஒரு அல்லாஹ் தன்னிடத்தில் இருந்த கைத்தடியை கடலில் அடிக்க சொல்கிறான். அந்த கடல் பிளந்து எந்த அளவிற்கு அப்படின்னு சொன்னா அல்லாஹ் சொல்கிறான், அந்த ஈரத்தன்மையே இல்லாத பாதை இவர்கள் பயணிக்கிற அளவிற்கு ஒரு பாதையை உருவாக்கி தருகிற ஒரு வழியை அந்த கடலில் இறைவன் ஏற்படுத்தி தருகிறான். இவர்கள் பயணித்து அதில் காப்பாற்றப்படுகிறார்கள். ஏனைய அந்த ஃபிரௌனுடைய படை அதே கடலில் அவர்களுடைய கண் முன்னால் அழித்து அந்த கடலில் மூழ்கடிக்கப்படுகிறார்கள் என்கிற நிகழ்வை, ஒரு பெரும் வெற்றியை அந்த மக்கள் சத்தியத்தை ஏற்றதோடு இறைவன் அதை கண்முன்னால் காட்டி ஒரு உறுதியான நம்பிக்கைக்கு கிடைத்த பரிசாக அதை அறிவிக்கிறான் என்றால், அந்த தினத்தை நினைவு கூறுவதற்காகத்தான் இந்த முஹர்ரம் மாதம் சிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த முஹர்ரம் மாதத்தில் நாம் அந்த தினத்திற்கு நன்றி செய்யும் விதமாகத்தான், அந்த காப்பாற்றிய நிகழ்வுக்காகத்தான் நோன்பு நோற்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு காட்டுகிற போது, இத்தகைய மன உறுதி நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதை நாம் பரிசோதிக்கணும். நாம இது போன்ற பிரச்சனைகளை அணுகுகிற போது அன்றாடம் நம்முடைய குடும்ப வாழ்க்கையில், நம்முடைய வணிக ரீதியான நகர்வுகளில், நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் இது மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைகளை நாம் அணுகி கொண்டு தான் இருக்கிறோம். பொருளாதார ரீதியாக இருக்கலாம், குடும்ப ரீதியாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொரு நபருக்கும் வித்தியாசமான பல பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்கிறது. இந்த மன உறுதி நமக்கு இருக்கிறதா? முடியவே முடியாது, இதிலிருந்து மீளவே முடியாது, இதோடு முடிந்தது என்கிற நிலை வருகிற போது படைத்தவனை, அந்த இறைவனை, அவன் என்னோடு இருக்கிறான் என்கிற ஆழமான நம்பிக்கை நம்மளுக்கு இருக்கிறதா? அப்படி நாம் நம்முடைய வாழ்க்கை அமைத்திருக்கிறோமா? யோசித்து பார்க்க வேண்டும். இன்னும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சமூக சிந்தனையோடு செயல்படுவதற்கு ஒரு தூதரை இறைவன் அனுப்புகிறான் என்றால், இன்றைக்கு நாம் சக மனிதர்களிடத்தில் அவர்களுக்காக பெரிய விஷயங்களை செய்ய வேண்டாம். நம்மால் ஆன மார்க்கம் நமக்கு விதியாக்கி இருக்கிற, ஆர்வப்படுத்தியிருக்கிற சாதாரண விஷயங்களை அவர்களுக்காக சக மனிதர்களுக்கு செய்கிறோமா? இன்னைக்கு யோசிச்சு பாருங்க. நம்மிடையே நம்மோடு இருக்கிற சக மனிதர்களை அவர்களிடத்தில் நடந்து கொள்கிற விதங்களில் நம்மிடத்தில் நம்முடைய நடவடிக்கை எப்படி இருக்கிறது?
மார்க்கம் எப்படி சொல்லி காட்டுகிறது? இறைவனுடைய இரக்கத்தை பெற வேண்டும் என்றால் நீங்கள் இரக்கம் காட்ட வேண்டும். பிற மக்களுக்கு இரக்கம் காட்டினால்தான் அல்லாஹ்வுடைய இரக்கத்தை நீங்கள் பெற முடியும். உடல்நிலை சரியில்லையா ஒருவருக்கு, நோய் நலம் விசாரியுங்கள். நீங்கள் நோய் நலம் விசாரிக்கிற அந்த அளவிற்கு சொர்க்கத்தில் உங்களுக்கான அந்த கனிகளை நீங்கள் பறித்து கொண்டிருக்கிற அளவிற்கு பெரும் நன்மைகளை அது உங்களுக்கு பெற்றுத்தரும். நாளை மறுமையில் அல்லாஹ் உங்களிடத்தில் கேட்பான், நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேனே, என்னை ஏன் நீங்கள் நோய் நலம் விசாரிக்க வரவில்லை என்று இறைவன் கேட்பான். அப்போ நீங்க பதில் சொல்லணும்னா அந்த அந்த பதில் நாம் எப்படி பதில் சொல்வோம் இறைவனுக்கு? நீ அகிலத்தாருடைய இரட்சகன், நீயா இறைவா நோய்வாய்ப்பட்டு நான் உன்னை நோய் நலம் விசாரிப்பதா என்றால், என்னுடைய இந்த அடியான் நோய் நலம் நோய்வாய்ப்பட்டிருந்தானே அவனை நீ நோய் நலம் விசாரித்திருந்தால் என்னை கண்டிருப்பாய் என்று இறைவன் சொல்வான் என்றால், அப்ப நாம இந்த புது நம்மோடு சார்ந்திருக்கிற சம்பந்தப்பட்ட சக மனிதர்களுக்கு ஒரு சிக்கல் என்றால் நாம நம்முடைய நம்முடைய நகர்வு நாம் விரும்புகிற நம்மை சார்ந்து இருக்கிற யாருக்கும் எதுன்னா நாம் அதற்கு தகுந்த மாதிரி நம்முடைய நடவடிக்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிறது இஸ்லாமிய மார்க்கம். விருந்தாளிகள் உபசரிப்பதாக இருக்கட்டும், அக்கம் பக்கத்தினர்கள் அல்லாஹனுடைய தூதர் அதில் எவ்வளவு வலியுறுத்துகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹனுடைய தூதருக்கு வாரிசாக பக்கத்து அண்டை வீட்டுக்காரரை ஆக்கி விடுவார்களோ என்கிற அளவிற்கு அல்லாஹனுடைய தூதர் அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தி இருக்கிறார்கள் என்பதை நாம பார்க்கிறோம். ஒரு நம்மிடையே இல்லை என்று சொன்னாலும் கூட தண்ணீரை கூட்டியாவது அவர்களுக்கு குழம்பை ஏற்பாடு செய்து கொடுங்கள் என்று அல்லாஹனுடைய தூதர் எதையும் அற்பமாக கருதி விடாதீர்கள். ஆட்டினுடைய குழம்பு உங்களிடத்தில் இருந்தாலும் கூட அதை கொடுத்து உதவி செய்யுங்கள், அண்டை வீட்டாரோடு அரவணைப்போடு வாழ் வாழுங்கள் என்று மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது என்றால், இது மாதிரியான அந்த சமூக சிந்தனையற்று சுயநலத்தோடு நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்க கூடாது என்பதை நாம இந்த நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து படிப்பினையாக பெற வேண்டும் என்றால், எத்தனை எத்தனை படிப்பினைகளை இந்த வரலாறு நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. அந்த படிப்பினைக்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கை அமைக்கிற நல்வாய்ப்பை இறைவன் நம் அனைவருக்கும் தந்தல் ஒருவனாக என்று கூறி முடிக்கிறேன். வாஹிருதாவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த உரையில் முஹர்ரம் மாதம் என்ப என்பது அதை இறைவன் நமக்கு எப்படி அடையாளப்படுத்துகிறான் என்கிற சில தகவல்களையும், அதை ஒட்டி அதற்கான காரணமான நிகழ்வையும் நாம் பார்த்திருந்தோம். அந்த நிகழ்வில் எண்ணற்ற பல நி- உதாரணங்களை நமக்கு ஒரு பெரும் முன்னுதாரணங்களாக நாம் நம்முடைய வாழ்க்கையில் பெறுகிற படிப்பினைகளாக நாம் பார்க்க முடிகிறது. அதில் ஒன்று தான் இந்த நன்றி செலுத்துகிற தன்மை. உலகத்திலேயே நடக்க நடக்க முடியாத ஒரு அற்புதத்தை உறுதியான நம்பிக்கைக்கு இறைவன் பரிசீலிக்கிறான் என்கிற போது நம்மிடையேயும் அந்த உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும், சமூக சிந்தனை இருக்க வேண்டும். இப்படி இருக்கிற போது இறைவனுடைய உதவி என்றாவது நம்மை வந்தடையும் என்பதற்கு இந்த சம்பவம் சிறந்த உதாரணமாக இருந்தாலும், இதில் நாம் பெற வேண்டிய மற்றும் ஒரு படிப்பினை என்னன்னா, நாம் நம்முடைய வாழ்க்கையில் நன்றி உணர்வோடு இருக்கணும். அல்லாஹ் ஒரு உதவியை நமக்கு செய்கிறான் என்றால் அதற்கு நன்றி கடன்பட்டவர்களாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காப்பாற்றப்பட்டதோடு அந்த நாளை நினைவு கூர்ந்து இறைவனுக்காக நோன்பு நோற்றார்கள் என்கிற நிலையை அல்லாஹனுடைய தூதர் பார்த்து தானும் நோன்பு நோற்க ஆசைப்பட்டு தன்னுடைய சமூகத்திற்கும் அல்லாஹனுடைய தூதர் வஹி வாயிலாக வழிகாட்டுகிறார்கள் என்கிற போது இந்த சிந்தனை நம்மிடத்தில் இருக்கிறதா? இறைவனுடைய எவ்வளவோ பல அருட்கொடைகளை அன்றாடம் அனுபவிக்கிறோம். யோசிச்சு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு பிரச்சனைகளை பெருசா நினைக்கிறோம். நம்ம வாழ்க்கை அழகா போய்கொண்டிருக்கிற போது அந்த நூறு விஷயம் சரியாக இருக்கிற போது ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு குறை ஏற்படுகிறது. ஆனா அந்த நூறுல தொண்ணூத்தி ஒன்பது நல்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்து ஒரு பிரச்சனையை நோக்கியே நம்முடைய வாழ்க்கை தடம் புரண்டு போய் அதை பற்றியே சிந்தி சிந்திப்பது, அதை பற்றியே கவலைப்படுவது, அதை சரி செய்வதற்காகவே நம்முடைய வாழ்க்கையில் பெரு நேரத்தை செலவழி செலவழிப்பது என்று திசை திரும்பி திசை மாறி பயணிக்காம கிடைத்த தொண்ணூத்தி ஒன்பதற்கும் இறைவனுக்கு நன்றி செலுத்துபவர்களாக யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு பிரச்சனையா இருக்கிற ஒன்றை தவிர்த்து அத்தனையும் உங்களுக்கு வழங்கப்பட்ட அருட்கொடைகள், அத்தனையிலையும் நீங்கள் அருள் செய்யப்பட்டிருக்கிறீர்கள், அத்தனையும் இறைவன் உங்களை உங்களை நல்ல முறையில் வைத்திருக்கிறான் என்கிற போது அதற்கு நன்றி செலுத்துகிற பழக்கம் இருக்கிறதா? நம்ம யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்விற்கு நன்றி சொல்லி நம்முடைய வணக்கத்தை நெறிப்படுத்தி இறைவனுக்காக உபரியான வணக்கங்களில் நம்மை ஈடுபடுத்தி இறைவனுக்கு நன்றி கடன்பட்டவர்களாக, அவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நம்முடைய நடவடிக்கைகள் உண்மையில் அமைந்திருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு பலருடைய நிலை இன்றைக்கு கடமையான வணக்க வழிபாடுகளில் இருந்து உபரியான வணக்க வழிபாடுகளை என்னன்னே தெரியாம இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில தொலைச்சே விட்டோம். மார்க்கத்திற்கு புறம்பான, மார்க்கம் காட்டித்தராத விஷயங்களை செய்வதில் முனைப்போடு இன்றைக்கு ஒரு ஒரு கூட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை எதிர்க்கிற நாம், அது அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு மார்க்கத்திற்கு உட்பட்டதாக எவ்வளவு விஷயங்கள் காரியங்களை சொல்லி தந்திருக்கிறார்கள், அதை நாம் எப்படி கடைபிடிப்பது என்கிற சிந்தனையோடு இருக்கிறோமா? மார்க்கம் நமக்கு எவ்வளவோ பல வணக்கங்களை, நல்ல அமல்களை நமக்கு அடையாளப்படுத்தி இருக்கிறதே. பல உபரியான வணக்கங்களை, நோன்புகளை அல்லாஹ்வுடைய தூதர் நோற்றிருக்கிறார்களே. உபரியான தொழுகைகளை அல்லாஹ்வுடைய தூதர் தொழுதிருக்கிறார்களே. பல திக்ருகளை, இறைவனை போற்றி புகழ்கிற நல்ல நல்ல வார்த்தைகளை அல்லாஹ்வுடைய தூதர் நம்முடைய மறுமையில் அந்த மீசான் தராசை கணக்கச் செய்கிற நன்மையை, அளவிற்கு நன்மையை பெற்றுத்தருகிற பல நல்ல காரியங்களை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்திருக்கிறார்களே, அதை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அப்ப இந்த நிகழ்வுகள், இந்த ஆஷூராவை பொறுத்தவரை இதில் இன்றைக்கு இஸ்லாமிய மக்கள் பல காரணங்களை இதற்கு சொல்லிக்கொண்டு இதை துக்க நாளாக கருதி இதில் செய்கிற அந்த வழிகேட்டிற்கும் இஸ்லாத்திற்கும் தொடர்பில்லை என்பதை அந்த மக்களுக்கு தெளிவுபடுத்துவதோடு இல்லாமல், இதில் நமக்கான படிப்பினையாக பிற மத கலாச்சாரம் நம்மிடத்தில் ஒருபோதும் ஊடுருவிவிடக்கூடாது என்கிற அந்த அடிப்படையை புரிந்தவர்களாகவும் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். எந்த நிலையிலையும் இதுதான் என்று, இதுதான் கடைசி நிலை என்று நம்முடைய உறுதி நிலையை சோதிக்கிற எந்த சோதனை நமக்கு வைக்கப்பட்டாலும் உறுதியோடு நின்றால் இறை வெற்றி கிடைக்கும் என்பதற்கான ஒரு சிறந்த ஒரு முன்னுதாரணமாக இந்த வரலாற்று நிகழ்வு நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. இந்த வரலாற்றிலிருந்து இவ்வளவு படிப்பினைகளையும் பெற்று நம்முடைய வாழ்க்கையை இறைவனும் இறை தூதரும் காட்டித் தந்த அடிப்படையில் வாழ்பவர்களாக ஏக இறைவன் நம்மை அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறி முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.